முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் 101ஆவது பிறந்த நாளை முன்னிட்டு மறுவாழ்வு இல்லத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. ஈரோடு மாவட்டம் ஈரோட்டில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் 101ஆவது பிறந்த நாளை முன்னிட்டு மறுவாழ்வு இல்லத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 101ஆவது பிறந்த நாளை முன்னிட்டும் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டும் நாளை கடந்த 10 ஆம் தேதியன்று காலை 10:30 மணியளவில் ஈரோடு சோலாரில் உள்ள இளைஞர் அணி கொடி கம்பத்தில் மாவட்ட துணை அமைப்பாளர் ச. சதீஷ்குமார் அவர்கள் தலைமையில் மாநகர செயலாளர் மு. சுப்பிரமணியம், மாநகர அமைப்பாளர் கி. டி. சேந்தப்புகழன், கொல்லம்பாளையம் பகுதி கழக செயலாளர் க. லட்சுமணகுமார் ஆகியோர் முன்னிலையில் 60வது வட்ட கழக செயலாளர் பாலமுகுந்தன் அவர்கள் கொடியேற்றி வைத்து, பின் சோழர் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அச்சம் அறக்கட்டளை மறுவாழ்வு இல்லத்தில் மாவட்ட அமைப்பாளர் ஜெ. திருவாசகம் தலைமையில் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் கி. ரகுராம், எஸ். பாலசுப்பிரமணியம், ச. சதீஷ்குமார், தி. ராகவேந்திரன், எஸ். எஸ். விஜயராஜன், இரா. நித்தின் ஆகியோர் முன்னிலையில் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டது. நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் செல்வராஜ் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, மாநகர, பேரூர் பகுதி கிளைக்கழக நிர்வாகிகள், சார்பு அணி கழக உடன்பிறப்புகள் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஈரோடு மாவட்ட செய்தியாளர் முனைவர் திருவாச்சி மூர்த்தி.